பராசக்தி படத்திலிருந்து நீக்கப்பட்ட காட்சிகள். சிவகார்த்திகேயன் நடிப்பில் சுதா கொங்காராவின் இயக்கத்தில் உருவான பராசக்தி இன்று சோலோவாக திரையில் வெளியாகின்றது. டான் பிக்சர் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் தயாரித்த இப்படத்தில் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் பலர் நடித்திருக்கின்றனர். ரவிமோகன், அதர்வா என இரு ஹீரோக்கள் இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து நடித்திருக்க ஸ்ரீலீலா இப்படத்தின் மூலம் தமிழில் என்ட்ரி கொடுத்திருக்கின்றார். மேலும் பேசில் ஜோசப், ராணா என ஒரு சில சிறப்பான கேமியோக்களும் இப்படத்தில் இருப்பதாக தெரிகின்றது. தற்பொழுது வரை பாசிட்டிவாகவே படத்தை பற்றி பதிவிட்டு வருகின்றன. ஒரு சில நெகட்டிவ் ட்ரெண்டும் இப்படத்திற்கு ட்விட்டரில் பார்க்க முடிகின்றது. ஆனால் அதெல்லாம் வெறும் வதந்தியாகவே தான் இருக்கும் என தெரிகின்றது. உண்மையிலேயே படம் பார்த்தவர்கள் பராசக்திக்கு பாசிட்டிவ் விமர்சனங்களை தான் வழங்கி வருகின்றனர். படத்தில் சிவகார்த்திகேயனின் ஓபனிங் காட்சி செம மாசாக இருப்பதாகவும் படம் துவங்கியவுடன் மெயின் கதைக்குள் சுதா கொங்காரா சென்றதாகவும் விமர்சனங்கள் வருகின்றன. இப்படத்தின் அனைத்து பணிகளும் முடிந்து சென்சாருக்கு அனுப்பப்பட்ட பொழுது முதலில் அவர்கள் சான்றிதழ் கொடுக்கவில்லை. கடைசி நேரம் வரை சென்சார் சான்றிதழ் கிடைக்காததால் திட்டமிட்டபடி பத்தாம் தேதி வெளியாகுமா என்ற கேள்வியும் எழுந்திருந்தது. ஒரு வழியாக மொத்தம் இருபத்தைந்து படங்களில் திருத்தம் சொல்லி சென்சார் அதிகாரிகள் யூஏ சான்றிதழ் பராசக்தி கொடுத்திருக்கிறார்கள். இதில் இருபத்தைந்து இடங்களில் கட் மியூட் என்ற அவர்கள் திருத்தம் சொன்ன லிஸ்ட் வெளியானது. அதில் படத்தின் அடிநாதமான தீ பரவட்டும் என்ற வார்த்தையை நீதி பரவட்டும் என்று மாற்ற சொல்லியது தெரிய வந்தது. அதே போல பேரறிஞர் அண்ணா கூறிய நான் கொண்டு வந்ததை யாராவது மாற்ற நினைத்தால் மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்ற அச்சமும் கூடவே எழும். அந்த பயம் இருக்கும் வரை இந்த நாட்டை யார் ஆண்டாலும் அண்ணாதுரையை தான் ஆள்கிறான் என பொருள் என்ற வரலாற்று சிறப்புமிக்க வசனமும் படத்தில் இடம்பெற்றிருந்தது. அதையும் மொத்தமாக தூக்கிவிட சொல்லிவிட்டார்கள் அதிகாரிகள். இந்தியாவில் வெளியாகும் பிராண்டில் தான் இந்த சென்சார் கட்டுப்பாடுகள் இடம்பெறுகின்றன. வெளிநாடுகளை பொறுத்தவரை பராசக்தி அன்கட் வெர்ஷன் வருகிறது. பேரறிஞர் அண்ணாவின் வந்த வசனத்தில் திரையில் கேட்க முடியாமல் போய்விட்டதே என ரசிகர்கள் வருத்தப்பட்டார்கள். அதாவது தியேட்டரில் தானே அதை நாங்கள் வைக்கக்கூடாது, நாங்கள் டிவி சேனலில் போடும் பொழுது படத்தின் ப்ரோமோவில் அதை வைப்போம் என்பது மாதிரி சேனல்களில் ஒளிபரப்பாகும் ப்ரமோக்களில் அந்த விஷயத்தை வைத்து விட்டது. அதை பார்த்த ரசிகர்கள் கூஸ் பம்ப்ஸ் அடைந்து விட்டார்கள்.